சாமி சரணவைய அப்பா. போய் இன்று மெய்யோடு நைக் கொண்டு போனா ஐயனை நீ கானலா சபரியு ஐயனை நீ கானலா பொயின்றிமையோடு நெய் கொண்டு போனார் ஐயனை நீ காணலாம் ஐயனை நீ காணலாம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா பொய்யின்றி மெய்யோடு மெய் கொண்டு போனா ஐயனை நீ காணலாம் சபரியில் ஐயனை நீ காணலாம் அவனை நாடு அவன் புகழ் பாடு புகழோடு வாழவை பானையப்பல் உன்னை புகழோடு வாழவை பானையப்பல் இருப்பது காடு வணங்குது நாடு அவனை காண தேவை பண்பாடு ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா ஐயப்பா சுவாமி ஐயப்பா അയ്യപ്പ ഐയ്യപ്പൊരു മെയ്യോട് നെയ് കൊണ്ട് പോണ ഐ കാണാം സബരിയുളയനെ നീ കാണാം പൂജകൾ പോട് തോജൻ പോട് பெயரோடு வாழவை பானையப்பன் நல்ல பெயரோடு வாழவை பானையப்பன் அனைவரும் வாருங்கள் லயனை நாடுங்கள் அருவேண்டும் அன்பரையெல்லாம் வாழவைப்பா அன்பரை வேண்டும் வாழ வைப்பார் ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா பொ மெய்யோடு நெய் கொண்டு போனார் ஐயனை நீ காணலா சபரியில் ஐயனை நீ காணலா ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா சமே சரணம் ஐயப்பா